அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம்.
இருக்கீங்கண்ணா, கொஞ்ச நேரம் வந்து அருங்க.
காலையிலேருந்து எங்கள் வீட்டுக்காரம்மாவுக்கு வீட்டில் வேலை நிற ரொம்ப இருந்தது.
இருந்துட்டாங்க.
அதனால் எல்லா வேலையும் முடிச்சுட்டு சமைச்சி வச்சுட்டு சாப்பாடு எடுத்து வந்தாங்க எனக்கு. சாப்பாடு வச்ச சாப்பாடை கூட சாப்பிட்றதுக்கு டைம் இல்லை. இப்போ வந்து நான் ஆயிரதை பாட்டு என் மேலே அவ்வளோ பாசமாக இருக்காங்க. அதனால வந்து ஒதுங்கிக்கன்னு சொல்லிட்டு அவங்க வெங்காயம் ஆஞ்சிட்ருக்காங்க பாருங்கள். இவங்க படிச்சுட்டு இந்த வேலையெல்லாம் செய்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மன நிறைவாக. யாரும் இப்படி வந்து வேலை செய்வாங்களா என்னான்னு எனக்கு தெரில. இவ்வளோ படிச்சிருக்கோம்னு கர்வமாக நினைப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த கர்வம்லாம் இல்லை. இவங்க பாருங்கள் எப்படி அருவாமனையை வச்சுட்டு ஆஞ்சிட்ருக்காங்க. கருக்கருவாலில் ஆஞ்சா கையை வந்து அறுத்துருவாங்கன்ட்டு நான் வேணான்ட்டேன். அதனால வந்து ஆஞ்சிட்ருக்காங்க. ஒரு மூடை காய்க்கு ஆயணும். காலையில் மார்க்கெட்டுக்கு காய் கொண்டு போனோம். நேற்று எடுத்த காயை அறுபது ரூபா சொன்னோம். ஆனால் அவங்க கேட்டது வந்து முப்பது ரூபாய்க்கும் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கும் கேட்டாங்க. நாங்கள் ஃபைனலாக நாற்பத்தஞ்சு ரூபான்ட்டு போட்டு வந்தோம். ஐம்பத்தி நாலு கிலோ இருந்தது. அதில் சீட்டு காசு, அப்புறம் நாங்கள் கொண்டு போகிற செலவு, அது இல்லாமல் நாங்கள் மூணு பேர் காலையிலேருந்து வேலை பார்த்துருக்கோம் நேற்று ஃபுல்லாக. அது எல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு சம்பளம் மாதிரி தான் கிடைக்கும் விவசாயத்தில். எல்லா பேரும் சொல்கிறாங்க விவசாயம் பண்ணால் ரொம்ப அவங்களுக்கு என்னப்பா தோட்டம் வச்சுருக்காங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு நினப்பாங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த இப்போ மல்லிகைப்பூ செடியை பாருங்கள். செடி தான் இருக்குது, பூ இல்லை இந்த டைமில். ஆனால் அந்த டயத்தில் ஒரு கிலோ பூ வந்தால் நல்ல ரேட்டு தான் போயிட்டுருக்கு. ஆனால் அந்த ஒரு கிலோ பூ வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றது வந்து விவசாயிகளுக்கு மட்டும்தான் தெரியும். வணக்கம் நண்பர்களே, thank you. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.